அமெரிக்காவில் வேலை செய்ய விரும்புவோருக்கான முக்கியமான வாயிலாக கருதப்படும் H one B visa இந்தியர்களால் மிக அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. தகவல் தொழில்நுட்பம், மருத்துவம், ஆராய்ச்சி போன்ற பல்வேறு துறைகளில் இந்தியர்கள் பெருமளவில் அமெரிக்காவுக்கு சென்று பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு trump சமீபத்தில் H one B visa கட்டணத்தை பெரிதும் உயர்த்தி உத்தரவிட்டார். புதிய அறிவிப்பின்படி இந்த விசாவுக்கான கட்டணம் எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது அமெரிக்காவில் வேலைவாய்ப்புகளை தேடும் இந்தியர்களுக்கு கூடுதல் சுமையாக மாறும் என்ற அச்சம் நிலவுகிறது. இந்த சூழ்நிலையில் newyork நகரில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் jaishankar முக்கியமான கருத்துக்களை பதிவு செய்தார். அவர் கூறியதாவது: உலகளாவிய அளவில் ஒரு யதார்த்தம் உள்ளது, அதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. பல நாடுகள் தங்கள் சொந்த குடிமக்களிடமிருந்து மட்டுமே தொழிலாளர்கள் தேவைகளை பூர்த்தி செய்திட முடியாது. உலகளாவிய பணியாளர்களின் தேவையை புறக்கணிக்க முடியாது எனும் கருத்து H one B visa கட்டண உயர்வின் தாக்கத்துக்கு பதிலாக கூறப்பட்டது என்று கருதப்படுகிறது. ஜெய்சங்கரின் இந்த கூற்று சர்வதேச பொருளாதாரமும் வேலை சந்தையும் ஒன்றோடொன்று இணைந்துள்ளதை தெளிவுபடுத்துகிறது. இன்று பல்வேறு நாடுகள் தொழில்நுட்ப நிபுணர்களையும் திறமையான பணியாளர்களையும் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக தகவல் தொழில்நுட்ப துறையில் இந்தியர்களின் பங்கு மறுக்க முடியாத ஒன்று. america போன்ற முன்னேற்ற நாடுகளுக்கு இந்தியர்களின் பங்களிப்பு தவிர்க்க முடியாத ஒன்றாகும் என்பதை jaishankar மறைமுகமாக எடுத்து காட்டினார். H one B visa கட்டண உயர்வு இந்திய பணியாளர்களுக்கு சவாலாக இருந்தாலும் உலகளாவிய தொழிலாளர் தேவை மற்றும் அதில் இந்தியாவின் பங்களிப்பானது குறித்து வெளிநாட்டு கொள்கை மட்டத்தில் வலுவான வாதமாக அவர் கருத்து தெரிவித்துள்ளார். ஆனால் வறுமையில் உழலும் சிரியா, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் வட ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து புலம்பெயரும் மக்களாலும் பாலஸ்தீன ஆதரவு கோஷ்டிகளின் தீவிர ஆர்ப்பாட்டங்கள், வன்முறைகளால் மேற்கத்திய நாடுகளில் அந்நியர்களுக்கு எதிரான மனநிலை ஏற்பட்டுள்ளது. எதிர்பாராத விதமாக எந்த பிரச்சனைகளிலும் ஈடுபடாத இந்தியர்களுக்கு எதிராகவும் அது திரும்பியுள்ளது. இந்தியர்கள் உட்பட வெளிநாட்டினர் எவருமே வேண்டாம் என்ற மண்ணின் மைந்தர்கள் மனநிலை ஏற்பட்டு வருகிறது. மற்ற நாட்டினர் மேற்கத்திய வளத்தை சுரண்டுகிறார்கள் என்ற எண்ணத்துடன் இந்தியர்கள் தங்களின் வேலைவாய்ப்புகளை பறித்துக் கொள்கிறார்கள் என்ற எண்ணம் பரவலாக ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்தியர்களுக்கு வெளிநாடுகளில் இனி வரவேற்பு குறைவாகவும் எதிர்ப்பு அதிகமாகவும் இருக்கும் என்றே தோன்றுகிறது. இனி சீனா போன்று தற்சார்பு ஒன்றே இந்தியாவை காப்பாற்றும் என்பது நிதர்சனம். இந்தியர்களின் உழைப்பால் America, England, Europe, Australia, Saudi Arabia, Kuwait, Emirates போன்ற நாடுகள் முன்னேறிய காலம் முடிவுக்கு வந்து இந்தியர்களின் உழைப்பால் india உயரும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.